செங்கத்தில் மணல் கடத்தல் கும்பலுடன் மணல் அள்ளும் இடத்திற்கே சென்று பேரம் பேசிய வட்டாட்சியர். செய்தியாளர்களை கண்டதும் கிளப்புடா வண்டி என தெரித்து ஓடிய வட்டாட்சியர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளான தீத்தாட்டுப்பட்டு, நாச்சிப்பட்டு, கொட்டக்குளம், கரியமங்கலம் பகுதியில் இரவு நேரங்களில் மணல் கொள்ளை வருவாய்த்துறை அதிகாரிகளின் துணையோடு நடந்து வந்தது. நேற்றிரவு கரியமங்கலம் செய்யாற்றில் டிப்பர் லாரியில் கடத்துவதற்காக குவியல் குவியலாக மணல் குவித்து வைக்கப்பட்டிருந்ததை அறிந்த செங்கம் வட்டாட்சியர் முருகன் தனது வாகனத்தில் ஆற்றுக்கே சென்று மணல் கடத்தல் கும்பலுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து செய்தி சேகரிக்க செய்தியாளர்கள் சென்றதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த வட்டாட்சியர் வராத போனில் ஜேசிபியை எடுத்துட்டு வந்து உடனே மணலை கலைத்து விடுங்க என்று கூறிவிட்டு வண்டி எடுங்கடா என்று மணலை கலைக்காமலே சென்று விட்டார். ஆற்று மணல் கொள்ளையை தடுக்க வேண்டிய வருவாய்த்துறை அதிகாரிகளை ஆற்றில் இறங்கி மணல் கொள்ளையர்களுக்கு துணை போவது வேலியே பயிரை மேய்வது போல் உள்ளதாக விவசாயிகளும் சமூக ஆர்வலரும் குற்றம் சாட்டுகின்றனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஏன் சாமியா உங்ககிட்ட சொல்கிறாரு? என்ன மனையார கூப்பிட்டு பேச சொன்னார். அழைக்கிறது ஒன்று. ம்.